Pebbles Tamil.
Welcome back to Pebbles Tamil channel viewers. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் சென்னை Suburban ரயில்வே ஸ்டேஷன். பக்கத்திலேயே இருக்கிறது புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த பார்க் ஸ்டேஷன்ல இருந்து டுவர்ட்ஸ் செங்கல்பட்டு வரைக்கும் ஃபுல் ஸ்ட்ரெச்சில் இந்த ஏசி Train எப்படி போகுதுன்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்க, இந்த டிராவல் வீடியோ எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். டிக்கெட் வாங்கிட்டேங்க. ஒரு ஆளுக்கு நூற்றி பத்து ரூபா. First normal E M U train cross ஆகி போயிருச்சுங்க. பின்னாடியே உங்களுக்கு சூப்பரான குளு குளு ஏசி ட்ரெயினும் வந்துருச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தேர்ட்டி ஃபைவ். நம்ம இந்த Train ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறோம். வாங்க, எத்தனை மணிக்கு செங்கல்பட்டு போய் ரீச் ஆகுதுன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் சர்வீஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எயிட் சர்வீஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டூ ஃபார்ட்டிக்கு இந்த Egmore ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணியிருக்கோங்க. ஆஃப்டர்நூனில் இந்த வெயிலுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ட்ரெயின்னே சொல்லாங்க. இப்போது Egmore ஸ்டேஷன்லேருந்தும் Train ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. Train ஜேர்னி ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. வாங்க பார்க்கலாம்.
ஏசி Train மொத்தம் பன்னெண்டு பெட்டி. அதில் பன்னெண்டு பெட்டியும் நீங்கள் உட்கார்ந்த இடத்துலேருந்தே பார்க்கலாம். அது டேர்னிங் இந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் கூட நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் கூட இருக்குது, பட் ஆனால் அந்தளவுக்கு தெரியாது. ஆனால் இங்கே உங்களுக்கு ஃபுல் வியூ, ஃபுல் ஸ்ட்ரெச் எப்படி தெரிஞ்சுட்டு பாருங்க.
அடுத்ததாக இப்போ Train கிராஸ் ஆகுறது கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன். Egmore க்கு அடுத்ததாக இந்த Train நிற்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷன் தாங்க. இன்பிட்வீனில் இருக்கிற ஸ்டேஷன்ஸில் இந்த Train நிற்காது. வெளியில் என்னதான் வெயிலாக இருந்தாலும் உள்ளே சுத்தமாக தெரியலிங்க. மிரர் வைஸ் கூட கொஞ்சம் பிளாக்னஸ் இருக்கிறதுனால ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்ததாக இப்போது Train நிற்கிறது பார்த்தீங்கன்னா மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷன். டைம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி.
இந்த மாதிரியான இஎம்யூ Local Train எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரிசர்வேஷன் பண்ணிட்டு ஹாப்பியாக ஜேர்னி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க. நீங்கள் காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் கண்டிஷனிங் வைஸ் லெவல் அதிகமாக தான் இருக்கும். மெட்ரோ ட்ரெயினும் வந்தே பாரத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு சூப்பரான இஎம்யூ Local Train தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதை சூப்பராக மெயின்டைன் பண்ணோன்னா இது ஒரு நல்ல Train. சூப்பராக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம் இந்த ஜேர்னியை.
வா, இந்த ட்ரெயினோட நார்மல் ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா இஎம்யூ Local ஃபிஃப்டி சிக்ஸ்டி அந்த ரேஞ்சில் தான் போகும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் தான் ஸ்டேஷன்ஸ் இருக்கும், அதனால. ஆனால் இந்த A C air conditioner E M U beach to Chengalpattu train பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eighty to eighty five kilometre ஸ்பீடில் தாங்க போயிட்டுருக்கு. வாங்க பார்க்கலாம்.
கிண்டி ஸ்டேஷனுக்குள்ளே Train என்ட்ரு ஆகும்போது டைம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ஃபோருங்க.
வாங்க கிண்டியை பார்த்துட்டு வரலாம்.
கிண்டி ஸ்டேஷன்லேருந்தும் இப்போது Train ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க.
நல்லா இருக்கு. ஏன் சொல்லுங்க, குளு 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 குளுன்னு செம்மையா இருக்கு. சில்னஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கு. இன்னும் நிறைய மக்களுக்கு தெரிய தெரிய கூட்டம் கண்டிப்பாக அதிகரிக்கும். அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Guindy to Saint Thomas Mount stopping இருந்து நைன்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். வாங்க, இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுதுன்றதை பார்க்கலாம்.
அடுத்ததாக Train இப்போ உள்ள என்ட்ரு ஆகுது சென்ட் தாமஸ் மவுண்ட். டைம் பார்த்தீங்கன்னா two fifty seven.
Saint Thomas மவுண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தாம்பரத்துலேருந்து சென்ட் தாமஸ் மவுண்ட் வந்துட்டு இங்கேருந்து டுவர்ட்ஸ் வேளச்சேரி வழியாக பீச்சு போகலாம் இன்னும் ஒரு ஃபியூ மந்த்ஸில். இது ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் டுவர்ட்ஸ் சோழிங்கநல்லூர் to Madhavaram போகிறதுக்கும் இந்த Saint Thomas Mount railway station ஒரு மெயின் ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கும். இது second point. Mount railway station ரொம்பவே டெவலப் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். லைட்டிங் ஆகட்டும், பிளாட்ஃபார்ம் போர்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
சென்ட் தாமஸ் மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடுத்ததாக இப்போ Train உள்ள என்ட்ரு ஆகுறது தான் திரிசூலம் ரயில்வே ஸ்டேஷனுங்க.
நல்லா இருக்கு. மணி என்ன ஏசியை கொஞ்சம் ஹைல வைங்க. கிலோமீட்டர் ஸ்பீடு வைஸ் உங்களுக்கு நைன்டி ஃபைவ் அபோவ் போயிட்டு இருக்குங்க. இங்கே உங்களுக்கு அலாரம் இருக்கு, ஆட்டோமேட்டிக் டோரு. அதனால இது பக்கத்தில் நின்று நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. எமர்ஜென்சி டாக் யூனிட், நீங்கள் டிரைவர் கிட்ட பேசணும்னா இந்த எமர்ஜென்சி யூனிட் மூலமாக பேசலாம். அவசர காலத்தில் கதவை திறப்பதற்கான வழிமுறைகள்: சுவிட்சுக்குண்டான மூடியை தூக்கவும், சுவிட்சை வலப்புற சுழற்றவும். இதுலேயே ஆட்டோமேட்டிக்காக டோர் ஓப்பன் ஆகிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் திரும்ப நம்ம ஆப்ரேட்டரை கால் பண்ணிங்கனாலே போதுமானது.
இப்போது அடுத்ததாக Train கிராஸ் ஆகுறது தாம்பரம் செனட்டோரியங்க. இந்த தாம்பரம் செனட்டோரியத்தில் Train நிற்காது. இப்போ அடுத்ததாக வரப்போகிறது தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள வண்டி என்ட்ரு ஆகும்போது டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டீன்.
வெயில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இப்போ நம்ம தாம்பரம் கிராஸ் பண்ணி தாங்க வந்துட்டுருக்கோம். தாம்பரத்துக்கு அடுத்ததாக இப்போது வரப்போகிறது பெருங்களத்தூருங்க.
ஃபார்ட்டி மினிட்ஸில் நீங்கள் தாம்பரம் வர்றது உண்மையிலேயே பைக்கிலேயே நடக்காத ஒரு விஷயம். நீங்கள் எந்த ஒரு ஃபாஸ்ட் Train ஏறுனீங்கன்னா கூட நடுவில் எங்கேயாவது எடுக்கிறதுக்கு டைம் ஆகும், இல்லை நடுவில் சிக்னலுக்கெல்லாம் டைம் ஆகும். ஆனால் இந்த Train பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி மினிட்ஸில் தாம்பரம் வந்து ரீச் பண்ணிட்டாங்க. இப்போ வாங்க அடுத்து என்னென்ன ஸ்டேஷனில் இந்த Train நிற்கிது, எத்தனை மணிக்கு நம்ம செங்கல்பட்டு ரீச் பண்ணுறோன்றதெல்லாம் இந்த வீடியோலேயே பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் Train இப்போ உள்ள என்ட்ரா வருது பெருங்களத்தூர் ரயில்வே ஸ்டேஷனுங்க. Time three eighteen.
இப்போ நம்ம பெருங்களத்தூர் கிராஸ் பண்ணி தாங்க வந்துட்டு இருக்கோம். இந்த Train டிக்கெட்டோட ரேட் எதுக்கு ஒன் டென் எங்களுக்கு மட்டும் சார்ஜ் பண்ணாங்க நான் பார்த்தா அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது. நான் டிக்கெட் எடுத்தது பார்க் ஸ்டேஷன்லேயே இருக்கிற பார்க் டவுன் கவுண்டரில் தாங்க டிக்கெட் எடுத்தேன். அப்போ என்ன கால்குலேஷன் ஆகுதுன்னா, திரும்ப நீங்கள் பீச்சுக்கு போயிட்டு பீச்சில் இருந்து டுவர்ட்ஸ் செங்கல்பட்டு வர மாதிரியான கான்செப்ட் தான். அதனால தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் டென் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் போட ஆரம்பிச்சுட்டாங்க. இங்கேருந்து ஸ்ட்ரெயிட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இருக்கிறது தான் கிளாம்பாக்கம் மெயின் பஸ் ஸ்டாண்டுங்க. கிளாம்பாக்கம் வர்றதுக்கு தாம்பரம் வரைக்கும் வந்துடலாங்க. ஆனால் அதுக்கு மேலே வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். கரெக்டாக பஸ்ஸு கிடைக்கணும், கூட்டம் குறைவாக இருக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்குது. பட் ஆனால் இப்போ பிளாட்ஃபார்ம் ஒர்க் நடந்துட்டு தான் இருக்குது. இதையும் நம்ம கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கலாம். இந்த ஏசி கோச்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட் வைஸ் பார்த்தீங்கன்னா மெட்டலில் தான் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் உட்கார்ற மாதிரியான ஒரு சீட் தான் உங்களுக்கு.
தாம்பரத்துக்கு அடுத்ததாக இப்போது Train நிற்கிறது கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன். டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்ங்க. இப்போது கூடுவாஞ்சேரிலேருந்தும் Train ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இந்த local AC EMU train வந்து மொத்தம் பன்னெண்டு பெட்டிகள். அதில் ரெண்டு லேடிஸ் கோச்சு, மற்ற பத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் ஏசி கோச்சு தான். உங்களுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு சர்வீஸு பீச்சிலேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் இருக்குது. ஒரு சர்வீஸ் வந்து நைட்டு தாம்பரம் வரைக்கும் தாங்க இருக்குது. மொத்தத்தில் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது, கூலிங்காக இருக்குது. ஒன் அண்ட் ஆஃப் ஹவரில் நீங்கள் செங்கல்பட்டு ரீச் பண்ணுறதுக்கு இந்த Train ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ட்ரெயினே நான் சொல்லுவேன். மஸ்ட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக Train இப்போது உள்ளே என்ட்ரு ஆகுறது பார்த்தீங்கன்னா பொத்தேரி. டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி நைன்.
காட்டாங்குளத்தூர்லாம் ஸ்டாப்பிங் இல்லைங்க. பொத்தேரி விட்டால் உங்களுக்கு சிங்கப்பெருமாள் கோவில் தான். ஜேர்னி வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே போயிட்டுருக்கு, சில்லுன்னு. நம்ம இந்த ஜேர்னியை கிட்டத்தட்ட ட்ராவல் பண்ணி சிங்கப்பெருமாள் கோவில் வரைக்கும் வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த ட்ரெயினோட ப்ளஸ் மைனஸ் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ப்ளஸ், நீங்கள் கொடுக்குற காசுக்கு கூலிங்காக ஜேர்னியோட அலுப்பே தெரியாமல் ரொம்ப ரொம்ப சூப்பராக ஸ்டாப்பிங் வைஸ் ரொம்பவே குறைவாக சீக்கிரமாக செங்கல்பட்டு ரீச் பண்ணுறதுக்கு இங்கே கவர்மெண்ட் ஸ்டாஃபுகளுக்காகட்டும், ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ட்ரெயின். அது மட்டும் இல்லாமல் ஊர்லேருந்து வர்றவங்களுக்கு லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம நார்மல் இஎம்யூ ட்ரெயினில் வர்றது ரொம்பவே கஷ்டம். அதாவது தாம்பரம், பெருங்களத்தூர், வண்டலூர், இந்த பொத்தேரி எல்லாமே வர்றதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமம் தான். அது நீங்கள் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த ட்ரெயினை நீங்கள் சூஸ் பண்ணலாம். கரெக்டாக டைமிங்க்கு நீங்கள் பிடிச்சிங்கன்னா சூப்பரான ஒரு ஜேர்னியாக இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு ப்ளஸ்ஸு. அடுத்ததாக இப்போது ட்ரெயின் உள்ளே என்ட்ராகிறதாங்க சிங்கப்பெருமாள் கோயில்.
டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டி செவன். இப்போ சிங்கப்பெருமாள் கோயிலேருந்தும் ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க.
ஓகே வியூவர்ஸ், இப்போது நம்ம கிராஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பரனூர் மகேந்திர சிட்டி.
டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி ஒன்.
இந்த ட்ரெயினோட மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினோட டிக்கெட் ஃபேர். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலேருந்து ஒவ்வொரு ஃபேர் கால்குலேஷன் பண்ணி தான் வச்சுருக்காங்க. சென்டராக இருக்கிறது, அதாவது உதாரணமாக சொன்னால் பழவந்தாங்கல், இந்த பரங்கிமலை எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரெயினுக்கு உண்டான ஒரு கரெக்ட் பொசிஷன் மாதிரி தெரியுங்க. ஏன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி சிக்ஸ்டி அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். நீங்கள் தாம்பரம் போகிறதா இருந்தாலும் சரி, டுவர்ட்ஸ் பீச் போகிறதா இருந்தாலும் சரி, அந்த மாதிரியாக இல்லாமல் ஒரு மெட்ரோ ட்ரெயினுக்கு என்ன சார்ஜஸோ அந்த சார்ஜஸ் இதுக்கும் அப்ளை பண்ணால் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு ஃபுல் ஸ்ட்ரெச் ஏசி ட்ரெயினுன்றதுனால கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் உக்காரணுன்றதுனால வயசானவர்களுக்கு எல்லாமே வந்து ஒரு கழிப்பறை வசதி இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதனால் இந்த இஎம்யூ ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் அதுவும் இருந்தால் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது ஒரு மைனஸ்ன்னு சொல்லலாம். மொத்தத்தில் ஒரு சூப்பரான ஜேர்னி. இப்போது பரனூர் கிராஸ் பண்ணிட்டோம். இந்த டோல்கேட் வர்றதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் சென்னையிலேருந்து பரனூர் டோல்கேட்? அங்கே பாருங்க எப்படி வந்தோம் பாருங்க.
ஓகே வியூவர்ஸ், பரனூர் தாண்டி இப்போது கொலவா ஏரியை கிராஸ் பண்ணி தான் வந்துட்டுருக்கோம். செங்கல்பட்டுலேருந்து Local ஃபாஸ்ட் எல்லாமே உங்களுக்கு சிட்டிக்குள்ளே தான் போயிட்டுருக்கு. மிரர்ஸ் வழியாக பார்க்கும்போது உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் நல்லா கிளியராகவே தெரியுது.
இங்கே உங்களுக்கு கைப்பிடிகள் நிறையவே இருக்குது. நார்மல் கோச்சஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கைப்பிடிகள்லாம் மேலே இருக்குங்க. லேடிஸ் கோச்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் டவுனில் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயம்தான். இப்போது அடுத்ததாக நம்ம செங்கல்பட்டு ஜங்ஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகுறோங்க.
டூ தேர்ட்டிக்கு எம்ஜிஆர் சென்டர் முன்னாடி இருக்கிற பார்க் ரயில்வே ஸ்டேஷனில் நான் ட்ரெயின் ஏறினேன். இங்கே ஃபோர் ஓ கிளாக் வந்து ரீச் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் ஹவரில் நான் செங்கல்பட்டு வந்து ரீச் பண்ணிட்டேங்க.
ஓகே, நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம். செம்மையாக இருந்ததுங்க ஜேர்னி. இந்த ட்ராவல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இதே மாதிரி நிறைய ட்ராவல் வீடியோ பார்க்கணும்னா மறக்காம எங்களுடைய Pebbles Tamil channel subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ட்ராவல் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
விண் இன்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. கடல் சூழ்ந்தது இவ்வுலகம். இவ்வுலகில் இவ்வளவு நீர் இருந்தும் மழையில்லாவிட்டால் பயிர்கள் விளையாது. உலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் பசி நோய் வருத்தும்.
Pebbles Tamil.